இதுல ஒரு தம்பி ஒருத்தர் வந்திருக்கு. அப்படி உதயநிதியா உதயநிதி என் அன்பு தம்பி, அருமை இளவல், திராவிட இளஞ்சூரியன், சூரியன்ல என்ன இளஞ்சூரியன், சூரியன்ல சின்ன சூரியன், குட்டி சூரியன். அப்படி வயிற்றிலே வச்சு வளர்ப்பாங்க. கருணாநிதி ஐயா இருக்கார்ல, ஸ்டாலின் ரொம்ப நாள் கங்காரு மாதிரியே வளர்த்து வந்து 65 வயசுல தான் இளைஞரணியிலிருந்து வெளியில வர்றாரு. இவரை 45 வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞரணியில கொண்டாந்து சேர்க்கிறாங்க. இப்ப ஸ்டாலின் வயிற்றுக்குள்ள ஒரு கங்காரு குட்டி, அதான் நம்ம தம்பி. அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சிருவாங்க. 29 வருஷம்தான் ஆண்டுகள் தான் என் அருமை பெரும்பாட்டன் அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான். நீங்க எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்? என்ன உங்க அப்பம்ட்டு சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு. தகர்த்தெறியறம் பாரு, நீ தகர்த்தெறியறம் பாரு.